வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். அறிவியல் தமிழ் இயல் பத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் தமிழ் அப்படிங்கிறதுல வாசை குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய புத்தகத்திலிருந்து கருவி வளர்ச்சி ஏற்கனவே ஒரு காணொளி போடப்பட்டுள்ளது. இது வந்து அதை தொடர்ந்து உள்ள பகுதி இல்லை, ஆனால் அதில் அந்த புத்தகத்தில் உள்ள ஒரு பகுதி அறிவியல் தமிழ் ஆக்கம் இற்றை நிலை அப்படிங்கிற பகுதி. அறிவியல் தமிழ் என்ற சொல்லின் மூலம் நாம் எந்த அறிவுத்துறைகளை குறிப்பிடுகிறோம் என்பதை முதல்ல வரையறை செய்யணும். அதான் வரையப்படுத்துறதுக்கு இப்போ பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸு, டெக்னாலஜி, அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி போன்ற சொற்கள் ஆங்கிலத்தில் பரவலாக இந்த அறிவியல் தமிழை குறித்து பயன்படுத்தப்படுகிறது. இப்போ முன்னாடியே அறிவியல் அப்படின்ன உடனே அது அறிவியல் மட்டும் இருந்தது ஒரு காலத்தில். அது கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் போன்ற துறைகளுக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்டு வந்த அந்த சயின்ஸ் அப்படிங்கிற சொல் வந்து இப்போது social science, political science, home science இப்படி பல துறைகளுக்கு அது விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதே இது இப்போ டெக்னாலஜிலையும் இதே சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் இந்த அறிவியல் அப்படிங்கிறது இப்போ ஒரு பரந்துபட்ட ஒரு நிலைக்கு மாறி மாறி இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தோன்னா வேளாண்மை, மருத்துவம் போன்ற துறைகள்லையும் இச்சொல் வந்து பழக்கத்தில் இருக்கிறது. இதில் அறிவியல் தமிழ் ஆக்க வழிமுறைகள் அப்படிங்கிற கட்டுரை காலை கதிர் இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மாசே குழந்தைசாமி ஐயா அவர்கள் சொல்லிய குறி. அடுத்ததாக அறிவியல் தமிழ் என்ற சொற்றொடரை பரவலான அள அளவில் நம்ம விரிந்த பொருளில் அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற அறிவுத்துறைகள் அனைத்தையும் உள்ளடக்கியதாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ தொழில்நுட்பத்தையும் போன்ற அறிவுத்துறைகள் அனைத்தையும் உள்ளடக்கியதாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இதே இதில் அறிவியல் அப்படிங்கிறது தொழில்நுட்பத்தையும் உள்ளடக்கியதாக கொள்வது தான் நடைமுறையாகும். இப்போ அறிவியல் தமிழில் என்று சற்று விரிந்த பொருளில் கல்வி கல்வி தமிழ் அப்படிங்கிற சொற்றொடரை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஆங்கிலத்தில் விஸ்டம், நாலேஜ் அப்படிங்கிற இரண்டு சொற்கள். இதற்கு நேரடியான தமிழ் சொற்களை நாம் வரையறுக்கலை, இருந்தாலும் மெய்யறிவு, கல்வி அறிவு அப்படிங்கிற இரு சொற்களை பரிமேலழகர் பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ நாலேஜ் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அது கல்வி அறிவு. இதில் முக்கியமான குறிப்பு நம்ம பார்த்தோன்னா மெய்யறிவு, கல்வி அறிவு என்ற இரு சொற்களை பயன்படுத்தியவர் யார்? பரிமேலழகர்னு எடுத்துக்கலாம். நாலேஜ் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா கல்வி அறிவு அப்படிங்கிறது. நாம் அறிவு வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போதே அது எல்லாமே அறிவு வளர்ச்சி வந்து கல்வி அறிவை தான் குறிப்பிடுகின்றோம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்வது கல்வி அறிவு தான். கல்வி அறிவு துறைகள் வந்து எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக இருப்பதனால கல்வி தமிழ் அப்படிங்கிற சொற்றொடரை இந்த நூலில் பயன்படுத்துகிறார். அப்போ கல்வி தமிழ் அப்படிங்கிற நூல் அந்த சொல்ல எங்கே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா இந்த அறிவியல் தமிழ் அப்படிங்கிற நூலில் வாசி குழந்தைசாமி ஐயா அவர்கள் பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம ஒரு வினாவாக எடுத்துக்கலாம். அறிவியல் தமிழ் ஆக்க முயற்சி இன்று பார்த்தோன்னா இன்று நேற்று தொடங்கியது கிடையாது. அதற்கும் ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக வரலாறு இருக்கிறது. அறிவியல் தமிழுடைய ஆக்க முயற்சியினுடைய முதற்கட்டமாக ஆங்காங்கு தமிழில் அறிவியல் நூல்கள் எழுதப்பட்டமையும், இரண்டாவது கட்டமாக முறையான கலை சொல்லாக்க பணிகளையும் உருவாகினதையும் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த பணிகள் வந்து ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டு வரலாற்று பின்னணி கொண்டதாக இருக்கிறது. தமிழ் கலை சொல்லாக்க முயற்சிகள் என்ற கட்டுரை யார் எழுதியதுன்னா ராமசுந்தரம் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இதில் வந்து அறிவியல் தமிழாக்க வரலாற்றுக்கு மிகவும் பயன்படும் பல தகவல்களை அவர் தருகிறார். அப்புறம் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய முதற் பாதி பகுதியிலேயே பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதற் பாதி பகுதியிலேயே இந்திய துணைக்கண்டத்தில் தாய்மொழியில் கல்வி கற்பிப்பது பற்றிய கருத்துக்களும் விவாதங்களும் தோன்றுகிறது. அப்போ தாய்மொழியில் கல்வி கற்பது பற்றிய விவாதங்களும் கருத்துரைகளும் தோன்றிய நூற்றாண்டு எது அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதற் பகுதி. முதல் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பல பள்ளிகளில் தாய்மொழி பாடங்கள் கற் கற்பிக்கப்பட்டன. இதன் விளைவாக தமிழில் அறிவியல் நூல்கள் பள்ளி மாணவர்களுக்கு பயன்படும். த தமிழ் மொழியில் இருக்கிறதுனால அறிவியல் நூல்களும் தமிழில் எழுத வேண்டிய ஒரு க ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் மூலமாக தமிழில் அந்த நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு ரேனியூஸ் பாதிரியார் எழுதிய பூமி சாஸ்திரம் அப்படிங்கிற நூல். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதில் இலங்கையில் வெளியான பாலகணிதம் அப்படிங்கிற நூல். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் டாக்டர் கரோல் என்பவர் இயற்கணிதம் பற்றி எழுதிய நூல்கள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரேனியஸ் பாதிரியார் எழுதினது பூமி சரி சாஸ்திரம். நாற்பத்தி ஒன்பதில் இலங்கையில் வெளியான பாலகணிதம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் டாக்டர் கிரால் அப்படிங்கிறவர் எழுதின இயற்கணிதம். இந்த நூல்கள்லாம் முக்கியமாக அறிவியல் சார்ந்த நூலாக இருக்கிறது. இலங்கையில் வாழ்ந்த அமெரிக்கரான டாக்டர் சாமுவேல் சாமுவேல் கிரீன் என்பவர் வேதியியல், ஆங்கில மருத்துவம் முதலிய பாடங்களை தமிழில் கற்பித்தார். வேதியியலையும் ஆங்கிலத்தையும் ஆங்கில மருத்துவம் இது இரண்டையும் தமிழில் கற்பித்தவர் யார் அப்படின்னா டாக்டர் சாமுவேல் கிரீன் அப்படிங்கிறவர். அவர் எங்கே தங்கியிருந்தானே இலங்கையில் வாழ்ந்துட்டு வந்தவர். இதற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது வரையான காலப்பகுதியில் பல மருத்துவ நூல்களை தமிழாக்கமும் செய்திருக்கிறார். டாக்டர் கிரீன் தமது மொழிபெயர்ப்புக்கு பயன்படும் வகையில் அறிவியல் கலைச்சொற்களை தாமே உருவாக்கியது மட்டுமின்றி அறிவியல் கலைச்சொற்களை உருவாக்குவதற்கான சில நெறிமுறைகளையும் வகுத்தார். இரண்டு கலைச்சொல்லாக்க அதிகாரி அகராதிகளையும் அவர் வெளியிட்டிருக்கிறார்.
கிரீமோட படைப்புகள், இந்த சாதனைகள் பார்த்தோன்னா மிக அதிகமாகவே என்ன செய்கிறது இருக்கிறது. அவர் வேதியியல், ஆங்கில மருத்துவம் இரண்டையும் தமிழில் கற்பித்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய மொழிபெயர்ப்புகளையும் உருவாக்கியிருக்கிறார். மருத்துவ நூல்கள் பலவற்றை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அதுக்கப்புறம் அறிவியல் கலை சொற்களை தாமே உருவாக்கியிருக்கிறார். அதுக்கப்புறம் இரண்டு கலை சொல்லாக்க அகராதிகளையும் உருவாக்கியிருக்கிறார். அதுக்கப்புறமாக பத்தொன்பதாம் நூற்றாண்டி நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டின் முதற் கால் பகுதியிலும் தனிப்பட்டவர்கள் நிறைய பேரோட முயற்சியால் சில அறிவியல் நூல்கள் ஆங்காங்கே உருவாக்கப்பட்டது. அந்த வரிசையில் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதின நூற்றொகை விளக்கம் அப்படிங்கிற நூல் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. முறையான கலை சொல்லாக்க பணி வந்து இருபதாம் நூற்றாண்டில் தொடங்கியது. இதுக்கு ராஜாஜி வெங்கட சுப்பையருடன் சேர்ந்து சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தமிழ் சாஸ்திர பரிபாசை சங்கத்தாரின் பத்திரிகை என்ற பத்திரிகையை தோற்றுவித்தார். ராஜாஜி யாரோடனா வெங்கட சுப்பரை சுப்பையர் அப்படிங்கிறவரோட சேர்ந்து தமிழ் திராவிட சாஸ்திர பரிபாசை பாசை சங்கத்தாரின் பத்திரிகை அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் சேலத்தில் தொடங்குறார். கலைச்சொல்லாக்க பணியில் முதல் கூட்டு முயற்சியாக இதை என்ன செய்யலாம் சொல்லலாம். இப்போ சென்னை மாநில கல்வி இயக்குனர் அலுவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த கூட்டம் ஒன்றில் வெர்னாகுலர் சயின்டிஃபிக் டேம் கமிட்டி ஒன்று உருவாக்கப்பட்டது. இது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை அரசு சட்ட சொல் அகராதி ஒன்றை வெளியிட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் டி வி சாம்பசிவம் பிள்ளை அவர்கள் அறிவியல் கலைச்சொற்களை கொண்ட அகராதி ஒன்றை மூன்று தொகுதிகளாக வெளியிடுறார். யாருன்னா சாம்பசிவம் பிள்ளை அப்படிங்கிறவர். இதன் நாலாவது ஐந்தாவது தொகுதிகள் முறையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டாம் ஆண்டுகளில் வெளிவந்திருக்கிறது. கலைச்சொல்லாக்க பணிகளில் ஒரு முக்கிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை அரசாங்கம் ஒரு கலை சொல்லாக்க குழு அமைத்தது. அதை சொல்லலாம். கலைச்சொல்லாக்க பணியில் ஒரு முக்கிய வளர்ச்சி அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை அரசாங்கம் உருவாக்கிய ஒரு கலை சொல்லாக்க குழுவை கூறலாம். இதன் சார்பில் வெளியிடப்பட்ட கலைச்சொல் பட்டியலில் சுமார் ஏழாயிரத்தி நானூறு சொற்கள் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கலை சொல்லாக்க மாநாடு ஒன்று சென்னையில் நடைபெற்றது. இப்போ கலை சொல்லாக்க குழு உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அந்த குழுவின் மூலமாக ஒரு கலை சொல்லாக்க பட்டியல் வெளியிட்டாங்க. அந்த பட்டியலில் இடம்பெற்ற சொற்கள் எத்தனைனா ஏழாயிரத்தி நானூறு. அதற்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கலை சொல்லாக்க மாநாடு ஒன்று சென்னையில் நடந்தது. இந்த மாநாட்டை ஒட்டி வெளியிடப்பட்ட கலைச்சொல் பட்டியலில் ஐயாயிரத்தி முந்நூறு சொற்கள் இடம்பெற்றிருக்கிறது.
இந்த வெர்னாகுலர் சயின்டிஃபிக் இந்த இதை பற்றிய அந்த குறிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்த குறிப்புகள் எல்லாம் நமக்கு எதில் இடம்பெற்றிருக்குன்னா ப ராதா அப்படிங்கிறவர் அறிவியல் தமிழாக்கம் development of Tamil as a language of science ஆய்வேடில் அவர் வெளியிட்டது சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில். சென்னை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஒரு கலைச்சொல்லாக்க குழுவை நியமித்தது. இக்குழுவின் பரிந்துரைகளில் ஒன்று இந்தியா முழுமைக்கும் பொதுவான கலைச்சொற்களை உருவாக்க வேண்டும் என்பது. இக்குழுவின் அமைப்பும் அதன் போக்கு நோக்கு ஆகியனவும் பலத்த கண்டனத்துக்கு உள்ளாகின. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் சென்னை தமிழ் பாதுகாப்பு கழகத்தினர் நகர நாட்டாண்மை கழக ஆட்சி முறை சொல் அகராதி ஒன்றை வெளியிட்டனர். சென்னை தமிழ் பாதுகாப்பு கழகத்தினர் நகர நாட்டாண்மை கழக ஆட்சி முறை சொல் அகராதி ஒன்றை வெளியிட்டனர். நாடு விடுதலை பெற்ற பின் அறிவியல் தமிழாக்க முயற்சி வேகமும் விறுவிறுப்பும் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சென்னை அரசு பல பாடங்களுக்கு கலைச்சொல் அகராதிகளை வெளியிட்டது. முன்பு இதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட சொற்கள் நிறைய இடம்பெற்றிருந்தாலும் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் அரசும் தனியார் நிறுவனமும் கலைச்சொற்களை உருவாக்குறதுல மிக முக்கிய பங்கு வகித்து கொண்டே தான் இருக்குது. மேலும் பல முயற்சிகளும் செய்து கொண்டே தான் இருக்கிறது. அவ்வப்போதைய அரசியல் சூழ்நிலைக்கேற்ப சில சமயங்களில் சுறுசுறுப்பும் சில சமயங்களில் சோர்வும் காணப்படும். ஆனாலும் இந்த பணி தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்குது. இதில் ஆக்க வழிகளில் கணிசமான முன்னேற்றங்கள் இருந்து கொண்டே தான் என்ன செய்யுது இருக்குது. இப்படி பார்த்தோம் அப்படின்னா பற்றி காய்தல் உவத்தல் அகற்றி சற்று துணிவோடும் தொலைநோக்கோடும் ஆய்வது நமது அடுத்த முயற்சிகள் பயன் தரும் வகையில் அமைய துணை செய்யும். இதற்கு முதற்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இன்று வரை நாம் கண்ட வளர்ச்சியை பார்வையிடுவதும் பயனுடையதாக இருக்கும். இப்போ கல்வி தமிழ் வளர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்து தான் பணியாற்றி வரும் நிறுவனம் தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படின்னு சொல்லி எனது ஆரவாரமின்றி ஒரு அமைதியாக செல்லும் பகுதி பற்றி தெளிவுடனும் செல்ல வேண்டிய இடம் பற்றி உறுதியுடனும் செயல்பட்டு வந்திருக்கிறது. இதுவரை இந்நிறுவனம் வெளியிட்டிருக்கும் பொதுவான கலைக்களஞ்சியங்களின் தொகுப்புகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா பத்து. குழந்தை கலைக்களஞ்சியங்களின் தொகுப்பு பத்து. இந்த இருபது தொகு தொகுப்புகளும் இந்த அதாவது பொதுவான கலைக்களஞ்சியங்கள் பத்து, குழந்தை கலைக்களஞ்சியங்கள் பத்து, இது ரெண்டையும் வெளியிட்டது எது அப்படின்னா தமிழ் வளர்ச்சி கழகம். தமிழில் படைக்க செய்த முயற்சிகளில் முன்னோடியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஏறத்தாழ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாயிரம் துறை சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இவங்களுடைய கண்டுபிடிப்புகள் மூலமாக இரண் இருபத்தி ஐந்தாயிரம் துறை சொற்கள் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கல்வி தமிழ் ஆக்கப்பணிகளில் தொடர்ந்து செயலாற்றி வரும் மற்றொரு நிறுவனம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரசினுடைய சார்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம், தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் சொசைட்டி. முதலில் கல்லூரி தமிழ் குழுவும் பின்னர் அதனின்று உருவான தமிழ் வெளியீட்டுக் கழகமும் அதை மாற்றி அமைத்தலின் ஏற்பட்ட தமிழ்நாடு பாடநூல் நிறுவனமும் தொடர்ந்து ஏ எழுநூறு பக்கமாக நூல்களை வெளியிட்டிருக்கிறது. எழுநூ எழுநூ எழுநூறுக்கும் பக்கத்தில் வர மாதிரி ஏறத்தாழ எழுநூறு புக்கங்க புத்தகங்கள் வரை இது என்ன செய்யப்பட்டிருக்கு, வெளியிட்டு இருக்கிறது. இப்போ இதில் பார்த்தோன்னா தமிழ்நாடு பாடநூல் கழகம் எவ்வாறு மாற்றமடைந்தது? முதல்ல அது தமிழ்நாடு பாடநூல் நிறுவனமாக இல்லை. முதல்ல கல்லூரி தமிழ் குழுவாக இருந்து அதிலிருந்து உருவானது தமிழ் வெளியீட்டு கழகமாக, அதுக்கப்புறம் அதை மாற்றி அமைத்து தான் தமிழ்நாடு பாடநூல் கழகமாக நிறுவனமாக அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவை பாடநூல்களே ஆயினும் அறிவியல் தமிழ் இலக்கியம் வளர துணை புரிவன. இந்நூல்களை எழுதுவோர் பயன்படுத்த அல்லது அவர்கள் படைப்புக்கு துணையாக அமைய துறை சொற்களை கொண்ட பதிமூன்று சிறு தொகுப்புகளாக பாடநூல் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. துறை சொற்களை எத்தனை தொகுப்புகள்னு பார்த்தோன்னா பதிமூன்று தொகுப்புகள். இவற்றில் சுமார் பதினெட்டாயிரம் சொற்கள் போல இடம்பெற்றிருக்கின்றன. தமிழக அரசும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தமிழ் ஆட்சி சொல் அகராதியையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சட்ட சொல் அகராதியையும் வெளியிட்டிருக்கிறது. மேலே குறிப்பிட்டவையே அன்றி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகமும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் பதிப்பகமும் அறிவியல் தொழில்நுட்பத் துறைகளில் பல நூல்களை வெளியிட்டிருக்கிறது. இவற்றின் ஆசிரியர்களும் பல துறை நூல்களை படைத்திருக்கிறார்கள். அது எல்லாமே என்ன செய்யணும், இனிமேல் தான் தொகு தொகுக்கப்பட வேண்டும். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் நிறுவனத்தினர் சமூக இயல், அரசியல் இந்த ரெண்டு கல்வி தமிழ் நூல்களை பல நூல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோன்னா மார்க்சிய சிந்தனைகளை தமிழாக்கம் செய்வதிலும் அதற்கேற்ற கலைச்சொற்களை உருவாக்குவதிலும் நியூ செஞ்சுரி புக் அவங்களோட பணி வந்து மிகவும் போற்றுதற்குரியது. அதுக்கப்புறம் தென்மொழிகள் புத்தக நிறுவனம் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் நூல்களை வெளியிட்டிருக்கிறது. முப்பது சதவீதம் போல அறிவியல் நூல்கள் இடம்பெற்றிருக்கிறது. சாதாரண படிப்புள்ளவர்கள் மட்டுமே இந்நிறுவனத்தினுடைய அறிவியல் நூல்கள் வெளியிட்டுள்ளது. பயன்படு சாதாரணமாக படிப்பு உள்ளவர்களுக்கு மட்டும் பயன்படும் வகையில் ரொம்ப எளிமையாக உள்ள சொற்களை வெளியிட்டிருக்கிறது. தமிழில் அறிவு துறைகள் வளர மிக சிறந்த சாதனமாக தரமும் நுட்பமும் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து பணிபுரிந்து வருவது இந்த காலை கதிர் அப்படிங்கிற மாத இதழ். அப்போ காலை கதிர் எவ்வகையான இதழ்? மாலை மா மாத இதழ். எந்த ஆண்டு முதல்ல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் தரமும் நுட்பமும் கொண்டு இயங்கி வருகிறது. இதில் வெளியான கட்டுரைகளில் ஏலா ஏராளமான துறை சொற்கள் இடம்பெற்றிருக்கிறது. அவை கணக்கிடப்பட வேண்டும், தொகுக்கப்பட வேண்டும். இது அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா விஞ்ஞான சுடர் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல், அடுத்து வளரும் வேளாண்மை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல், அடுத்து கால்நடை கதிர் போன்ற இதழ்கள் குறிப்பிடப்படுகிறது. அப்போ இதழ்களுடைய பெயர்கள் காலை கதிர் ஒன்று இருக்கிறது, விஞ்ஞான சுடர் ஒன்று, வளரும் வேளாண்மை, கால்நடை கதிர். இந்த ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனமான யுனெஸ்கோ இன்று கூரியர் என்ற தலைப்பில் இருபத்தெட்டு மொழிகளில் ஒரு திங்கள் இதழை வெளியிடுகிறது. இருபத்தெட்டு மொழிகளில் கூரியர் அப்படிங்கிறது எந்த எத்தனை மொழிகளில் வருதுன்னா இருபத்தெட்டு மொழிகளில் அது மாத இதழ். கூரியர் இதழ் வெளிவரும் மொழிகளில் தமிழும் ஒன்று என்பது நாம் பெருமைப்பட வேண்டிய ஒன்று. இந்த இதழில் அறிவியல், சமூக இயல், கலை ஆகிய பல துறைகளில் அண்மை காலங்களில் ஏற்படும் புதுமைகளையும் கண்டுபிடிப்புகளை சொல்வதும் வாய்ப்புடையதாக இருக்கிறது. எனவே உயிர் துடிப்புள்ள அறிவியல் உலகோடு தமிழுக்கு தொடர்பு ஏற்படுத்தும் பணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த இதழ் செய்து வருகிறது. இன்னும் பல இதழ்கள் சிறிய அளவில் ஆங்காங்கு வெளிவருகின்றன. கதை, கவிதை, பொதுத்துறை செய்திகள், கட்டுரைகள், அதுக்கப்புறம் ப பத்திரிகைகளும் நாளிதழ்களும் நிறைய என்ன செய்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. அண்மை காலத்தில் தமிழ் பல்கலைக்கழகம் அறிவியல் தமிழ் ஆக்கத்தில் ஆழ்ந்த ஈடுபாடு காட்டி வருகிறது. இன்றைய சூழ்நிலையில் அங்குதான் ஒரு அறிஞர் குழு முறையாக இப்பணியில் ஈடுபட்டுள்ளது. கலைச்சொற்களை உருவாக்குதல், பிறரால் உருவாக்கப்பட்ட சொற்களை தொகுத்தல், அதுக்கப்புறம் அறிவியல் தமிழாக்கத்திற்கான கருத்தரங்குகளை நடத்துதல், அறிவியல் துறை நூல்கள் எழுதுவதற்கு ஊக்கமும் ஊதியமும் அளித்தல் போன்ற பணிகளை இக்குழு மேற்கொண்டு வருகிறது. இந்த சொற்களை எல்லாம் தொகுக்கும் தொகுக்கும் பணியில் துறைச்சொல் வங்கி ஒன்றையும் உருவாக்கியிருக்கிறது. அறிவியல் தமிழாக்கத்தில் இந்திய தமிழரின் ஒரு சில கூறுபாடுகளில் சிறந்த செயலினர் இலங்கை தமிழர். பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை தாய்மொழியை பயிலும் மொழியாக்கியது இலங்கை அரசு தான். சரி, இதனுடைய தொடர்ச்சி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலியை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.